ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. நான் வந்து இன்றைக்கி குடல் பெப்பர் கிரேவி தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு குடல் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா வந்து எப்போ குடல் வாங்கினாலும் சுடுதண்ணி வச்சு நல்லா ஒரு பத்து டைம் பக்கம் நல்லா அலசுறீங்க. எந்த அளவுக்கு அலசுறீங்களோ அந்தளவுக்கு குடல் வந்து குழம்புலாக இருக்கட்டும் இல்லை கிரேவியாக இருக்கட்டும் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இல்லை அதோடைய பேட் ஸ்மெல்லாம் வந்து போயிட்டு அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் போல் வந்து உப்பு. ரொம்ப உப்பு சேர்க்க வேணாம், ஏன்னா கிரேவிலையும் உப்பு சேர்க்கணும். அதே மாதிரி இதில் ரொம்ப உப்பு சேர்த்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா இதை இந்த குடலில் வேக வைக்கிற தண்ணியை வந்து குழந்தைங்களுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. குடலில் ஏதாவது புண்ணு கிண்ணு இருந்தாலும் ஆத்திருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போ இந்த மாதிரி குடல் க கறி வாங்கினாலும் இந்த மாதிரி விசில் விட்டு அந்த தண்ணியை வந்து குழந்தைங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொடுத்துருவேன். ரொம்ப நல்லது, நல்லா குடிப்பாங்க. ஸ்பைசஸ் எதுவும் இல்லை இல்லைங்களா, அதனால நல்லா அதை குடிப்பாங்க, விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் கொஞ்சம் சீரகம் போட்டு வேக வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா விரும்பி கொடுப்பாங்க. உடம்புக்கு நல்லது, சீரகம் வந்து அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதேமாரி தண்ணி சேர்த்தும் போது அளவாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா விசிலேருந்து தண்ணி வெளில வரும்போது அதோட டேஸ்ட் எல்லாம் இறங்கிருன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து விசில் விட ஆரம்பிச்சிடலாம். கிரேவிக்கு தேவையான ஸ்பைசஸ் வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுந்ததுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு வரமிளகாய் எடுத்து இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வரமிளகாயாக இருக்கட்டும் இல்லை வரமல்லி, மிளகு, சீரகம் இது எதுவுமே வந்து கருகிராமல் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா டோட்டலாக ஃப்ளேவர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ்க்காக நான் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு துண்டு, ஒரு அரை துண்டு இது அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதோட வந்து கசகசா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு பத்து நிலக்கடலை, அஞ்சு முந்திரி, அதுக்கப்புறம் சின்ன துண்டு ஏலக்காய், ஒரு ஒரு பீஸ் வந்து கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, பிரிஞ்சி இலை, இதெல்லாம் வந்து குட்டி குட்டியாக தான் எடுத்திருக்கேன், ரொம்ப பெருசாக எடுக்கலை. இது வந்து ஜஸ்ட் வந்து ஃப்ளேவருக்கு தான், மற்றபடி இது எதுக்கும் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா கிரேவி வந்து ரொம்ப ஒரு மாதிரி காரம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதோடைய காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கிரேவி தாளிப்புக்கு வந்து ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி ஆயில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சீரகம் தாளிச்சிங்க அப்படின்னா கிரேவி குடல் கிரேவிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வணக்கும் போது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர்ற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதுவுமே நல்லா பச்சை ஸ்மெல் போக நல்லா வணக்கிக்கலாம். நான் வந்து இந்த பட்டை கிராம்பு அதெல்லாம் போடுறேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நிறைய பேர் வந்து கரம் மசாலா அந்த மாதிரி மட்டன் கிரேவி மசாலா அந்த மாதிரி வந்து ஆட் பண்ணுவாங்க. நான் அதுக்கு பதிலாக தான் இந்த மாதிரி ஃப்ரெஷ் மசாலா ஆட் பண்ணி அதை வந்து நம்ம கையாலே வறுத்து போடும்போது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வந்து பச்சை ஸ்மெல் போக நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி பழமும் அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அது வணங்குறதுக்குள்ளேயும் நம்ம வந்து அரைச்சி வச்ச சாரி வணக்கி வச்ச கிரேவிக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆறிடுச்சு. அதை வந்து அரைச்சிடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேக வச்ச குடல் சேர்த்துக்கலாம். குடல் தண்ணியெலாம் நான் வந்து வீட்டில் தம்பிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். அவங்க இந்த மாதிரி ஸ்பைசஸ் சேர்க்காம இருந்துச்சு அப்படின்னா குடலும் சாப்பிடுவாங்க, அதே மாதிரி இந்த தண்ணியும் குடிச்சிருவாங்க. நல்லா அவங்களுக்கு கொடுத்துட்டேன், ரொம்ப நல்லதுங்கிறதால. அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலாலாம் சேர்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சேர்க்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுவே பட்டை கிராம்புன்னு ஒன்று ஒன்றா குட்டி குட்டியாக பார்த்து போட்டோம் அப்படின்னா அதிகமாக போகாது. ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் சேஞ்ச் ஆகாமல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வந்து கிரேவிக்கு தேவையான தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் வந்து மேலாப்பில் மல்லித்தழையை தூவுனிங்கன்னா குடல் பெப்பர் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து முந்திரி இதெல்லாம் போடாமல் நீங்கள் வந்து வெறும் வரமல்லி, வரமிளகாய், மிளகு, சீரகம், சின்னதாக ஒரு துண்டு தேங்காய் வச்சு அரைச்சி வச்சிங்கனாலே டேஸ்ட் வைஸ் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி, ஏலக்காய், கிராம்புலாம் போடணுன்னு இல்லை, அது போடலாம். போடாமல் இதை மட்டும் செஞ்சிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.